மரங்களாய் இருக்கணும். ஆமென். நீங்களும் நானும் எப்படி இருக்கணும்? கனி கொடுக்கிற மரங்களாய். எப்படி எப்போ இருக்க முடியும்? கர்த்தருடைய சமூகத்துல நிலைத்திருக்கும் பொழுது, அவர் சமூகத்திலிருந்து வருகிற அந்த தண்ணீர், அந்த பாய்ந்து ஓடுகிற தண்ணீர் நம்மளை நிரப்பும் பொழுது நம்ம கனி கெட் நம்மளுடைய கனி கெட்டு போகாததாய், நம்மளுடைய இலைகள் உதிராததாய் இருக்கும். ஆமென். நம்ம வாசிக்கலாம். அடுத்தது ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்று. ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படிக்கு நியாயப்பிரமாணத்துக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன செய்தனாலும் அதையெல்லாம் முழு இருதயத்தோடும் செய்து சித்தி பெற்றான். யார் தெரியுமா? சாலமோன். ஆமென். ஏன்னா கர்த்த அவனுக்கு ஆலயத்தை கட்டணும்னு சொல்லி அவங்க அப்பா சொல்ல போறது கூட கர்த்தர் ஆலய கர்த்தர் சாலமோன் தான் ஆலயத்தை கட்டணும்னு தீர்மானித்த பிறகு கூட அவன் தன்னுடைய அப்பா சேர்த்து வச்சுட்டு போன அந்த சொத்துக்களை அவன் நம்பலை. தாவீது அழகா இந்த வசனத்தெல்லாம் சொல்லி அவங்க அழகா சொல்லுவாரு, என்னுடைய சிறுமையில இந்த ஆலயத்துக்காக என்னெல்லாம் கட்டணுமோ அது எல்லாத்தையும் நான் சேர்த்து வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனாலும் உன் நம்பிக்கை எங்க இருக்கணும்? கர்த்தருடைய சமூகத்துல. சாலமோன் போய் அவருடைய சமூகத்துல, ஆண்டவரே இதெல்லாம் ஜனங்களை நடத்துறதுக்கும் ஆலயத்தை கட்டுறதுக்கு எனக்கு என்னத்தை கொடுங்க, முதல்ல ஞானத்தை கொடு. நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? எங்க அப்பா சேர்த்து வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாரு, இதை வச்சு பத்து சபையை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்? நம்ம நம்பிக்கை யார் மேலே போயிடும்? சொத்து மேலே, அப்பா சேர்த்து வச்சிருக்கிற பணத்து மேலே, பொருள் மேலே. ஏன்னா தாவீது ஆல்ரெடி எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு தான் போயிட்டு இருக்கிறாரு. ஆனால் சாலமோன் அதை நாடி போல கர்த்தருடைய சமூகத்தை தேடி நாடி போயிட்டு, ஆண்டவரே என்னை ஞானத்தை மட்டும் தாங்கப்பா கேட்டார். கேளாத ஐஸ்வர்யத்தையும் சாலமோன் என்ன பண்ணாரு? பெற்றுக்கொண்டாரு. அப்போ முழு இருதயத்தோடு அவருடைய சமூகத்தை, முழு இருதயத்தோடு கர்த்தருடைய ஆலயத்தை நம்ம தேடுவோம்னா, நம்ம சே நாம் ஆண்டவருக்காக, ஆலயத்துக்காக, ஊழியத்துக்காக, கர்த்தருக்குரிய எல்லா காரியத்திலும் முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு அன்போடு நம்ம செய்ய முற்படும் பொழுது தான் நம்மளுக்கு நிலையான ஆசீர்வாதத்தை நம்மளால என்ன பண்ண முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது பார்த்தோம், கர்த்தருடைய ஆலோசனையில நிலைத்திருக்கணும். ரெண்டாவது பார்த்தோம், கர்த்தருடைய சமூகத்துல நிலைத்திருக்கும் பொழுது கர்த்தருடைய பர்வதத்திலிருந்து நம்மளுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். ஆமேன். அது என்ன தெரியுமா? அதுக்கு பேர் தான் அபிஷேகம். ஆமேன். கர்த்தர் சொல்றாரு, கர்த்தருடைய அபிஷேகமே நம்மளுக்கு சகலத்தையும் குறித்து போதிக்குது. அது சத்தியமா இருக்குது. அது போதிக்கிறபடியே அதுல நம்ம எப்படி இருக்கணுமா? நிலைத்து இருக்கணும்னு வேதம் சொல்லுது. அப்ப கர்த்தருடைய அபிஷேகம் நம்மளுக்கு இருக்கும்னா அந்த அபிஷேகமே நம்மளுக்கு சகலத்தையும் குறித்து நமக்கு என்ன பண்ணும்? போதிக்கும். இது துன்மார்க்கனுடைய ஆலோசனை, இங்க நீ நிற்கக்கூடாது, இதை நீ பேசக்கூடாது, இதை நீ பண்ணக்கூடாது, நீ இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளா இருந்து நம்மளுக்கு ஆலோசித்து நம்மளை நடத்துவார். நடத்தணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய காரியம், ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்தை நாடி தேடி முழு இருதயத்தோடு அவருடைய சமூகத்தில் நம்ம காத்திருப்போம்னா நம்ம ஒன்றுக்கும் குறைவுபடாதபடி, நம்மளுடைய இலைகள் உதிர்ந்து போகாதபடி, நம்மளுடைய கனிகள் கெட்டு போகாதபடிக்கு அவருடைய சமூகத்திலிருந்து நமக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். ஆமென். மூன்றாவது காரியம், கர்த்தரின் வேதத்துல, கர்த்தருடைய வசனத்துல நம்ம நிலைத்திருக்கணும். வாசிக்கலாம் சங்கீதம் ஒன்று ரெண்டு. வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமென். அப்ப பாருங்க, துன்மார்க்கருடைய ஆலோசனை நம்ம என்ன பண்ணக்கூடாது? நடக்கக்கூடாது. ஒன்று. இரண்டாவது, கர்த்தருடைய சமூகத்துல நிலைத்திருக்கணும். மூன்றாவது, கர்த்தருடைய வேதத்துல நிலைத்திருக்கணும்னா முதலாவது இந்த வேதத்தை நம்ம பிரியப்படணும். என்ன படணும்? வாசிக்கிறதும் முதல்ல பிரியப்படணும். இதை லவ் பண்ணணும். நம்ம வேற எதையோ நம்ம நேசிக்கிறோம் இல்லையா? நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்றேன். இந்த வேதத்தை நம்ம நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் இதில் இருக்கிற வார்த்தைகளை நம்ம இருதயத்தில் நம்ம வச்சு தியானிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எனக்காக யாராவது ஜெபிக்க மாட்டாங்களான்னு சொல்லி நம்ம காத்திருக்க மாட்டோம். புரியுதா நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னு? எனக்காவது யாராவது ஜெபிக்க மாட்டாங்களா? யாராவது எனக்கு ஆலோசனை கொடுக்க மாட்டாங்களா? யாராவது எது எந்த வழியில நான் போகணும்னு எனக்கு சொல்ல மாட்டாங்களா அப்படின்ட்டு நம்ம யாருடைய கையும் எதிர்பார்த்து நம்ம என்ன பண்ண மாட்டோம்? நிற்க மாட்டோம். யாருடைய ஜெபத்தையும் எதிர்பார்த்து நம்ம நிற்க மாட்டோம். ஏன் தெரியுமா? இதில் நான் ஆசைப்பட்டு, இதில் நான் பிரியப்பட்டு, நான் உங்களுக்கு இன்னைக்கு நான் ஒரு அதுதாங்க ரகசியமே. இதை நீங்கள் பிரியப்பட்டு பிரியப்பட்டு இதில் நீங்கள் வாசிக்க வாசிக்க இதில் இருக்கிற ஆழங்கள் உங்களை நிரப்பும். இதில் இருக்கிற வசனத்தில் இருக்கிற சுகம் உங்களை நிரப்பும். இதில் இருக்க இந்த வசனத்தில் இருக்கிற விடுதலை ஆக்குற வார்த்தைகள் உங்களை உண்மைக்கே விடுதலை விடுதலை ஆக்கும்.
நம்மளை நம்ம ஏன் இன்னும் விடுதலை இல்லாமல் இருக்கிறோம்? நம்ம ஏன் இன்னும் சுகம் இல்லாமல் இருக்கிறோம்? நம்ம ஏன் இன்னும் யாராவது நமக்கு ஜெபிக்க மாட்டாங்களான்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் தெரியுமா? ஏன்னா நம்ம இதை இன்னும் நேசிக்க ஆரம்பிக்கலன்றது தான் உண்மை. ஆமென். யாராவது ஆலோசனை கொடுக்க மாட்டாங்களா நம்ம ஏன் நினைக்கிறோம் தெரியுமா? எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு யாராவது சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு ஏன் நிற்கிறோன்னா, இன்னுமே இந்த புத்தகத்தை இந்த வார்த்தையை நான் நேசிக்க ஆரம்பிக்கலன்னு தான் அர்த்தம். சபைக்கு வரும்போது திறக்கிறோம், செய்தி நேரத்தில் திறக்கிறோம், படிக்கிறோம், வாசிக்கிறோம், செய்திகளை எழுதுகிறோம், போகிறோம். ஆனால் தினந்தோறும் இந்த வார்த்தைகள் நம்மளுக்கு எப்படியாப்பட்டதாக இருக்குது? தினந்தோறும் இந்த வார்த்தைகளை நம்ம உறவு கொள்ளுகிறோமா? தினந்தோறும் இந்த வார்த்தைகளை நம்ம நேசிக்கிறோமா? தினந்தோறும் இந்த வார்த்தைகளின்படி நம்ம நடக்கிறோமா? இதை நம்ம தியானிக்கிறோமா? எப்போ உங்க நம்ம வீட்டு சூழ்நிலை மாறணும் அப்படின்னா இந்த ரகசியத்தை தவிர வேற ரகசியம் இந்த பூமியில இல்லவே இல்லை. நான் உங்களுக்கு இதை சேலஞ்ச் பண்ணி சொல்ல முடியும். இன்னும் நம்ம வீட்டு சூழ்நிலை மாறல, இன்னும் நம்ம வியாதி மாறல, இன்னும் இன்னுமே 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 நம்ம வந்து உழுந்து உழுந்து எழுந்துட்டு இருக்கோம் அப்படின்னா இன்னுமே நம்ம இதை நேசிக்க ஆரம்பிக்கல, இன்னுமே இதை நம்ம வாசிக்க ஆரம்பிக்கல, இன்னுமே நம்ம இதை தியானிக்க ஆரம்பிக்கலன்னு தான் அர்த்தம். நான் உங்களுக்கு சொல்றேன், இதை நம்ம வாசித்து இதின் அதில் இருக்கிறபடி அட்லீஸ்ட் ஒரு பத்து வசனத்தையாச்சும் நம்ம ஒரு நாளைக்கு வாசித்து அதை நம்ம ஒரு நாள் முழுக்க தியானித்து கொண்டிருந்து அதை நம்ம வாழ்க்கையில பிரயோஜனப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிசாசு நம்மளை நெருங்க முடியாது, வியாதி நம்மளை நெருங்க முடியாது, போராட்டம் நம்மளை நெருங்க முடியாது, வீட்டு சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். எப்போனா இதை நான் வாசித்து இதை நேசிக்கும் போது, இதை நான் தியானிக்கும் போது தான். இல்லைன்னா ஒரு ஒரு நாளும் நம்ம கஷ்டத்தை நினைச்சு என்ன பண்ணிட்டே இருக்க முடியும்? அழுதுட்டே தான் இருக்கணும், புலம்பினே தான் இருக்கணும். ஏன் தெரியுமா நம்ம புலம்புறோம்? வார்த்தை நம்மளுக்குள்ள இல்லை. இப்போ வார்த்தை நம்மளுக்குள்ள இல்லைன்னா நிலையான சந்தோஷத்தை நம்மளால என்ன பண்ண முடியாது, ஒரு நாளும் பெற்றுக்கொள்ள முடியாது. அடுத்து சங் சங்கீதம் ஒன்று மூணு வாசிக்கலாம்.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன்
ம் ம் தன் காலத்தில் தன் கனியை தந்து இலியா இலையுதிராதிருக்கிற மரத்தை. அப்போ கர்த்தருடைய வேதத்துல நம்ம நிலைத்திருப்போம் அப்படின்னா கர்த்தர் சொல்றாரு, நம்மளுடைய காலத்துல நம்ம கனியை கொடுப்போம். அப்படின்னா என்னன்னா, காத்திருக்கிறதுக்கு நம்ம பழகிப்போம். கர்த்தரா அதை அந்த ஆசீர்வாதத்தை தர வரைக்கும், கர்த்தரா அந்த நன்மையை தர வரைக்கும், கர்த்தரா அந்த சுகத்தை நமக்கு தர வரைக்கும் அதுல நம்ம காத்திருக்க நம்ம பழகிப்போம். இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கையில ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு வாழ்வு. ஆமென். அப்போ நான் இத்தனை வருஷமா கிறிஸ்டினா இருக்கிறேன், என் அப்பா அம்மாலாம் கிறிஸ்தவர்களா இருக்காங்க, பாரம்பரியமா நான் கிறிஸ்தவர்கள் தான் அப்படின்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமே இல்லை. அப்ப நம்ம எப்படி எப்படி இருக்கணும்னா, இதை நான் வாசித்து இதன்படி நான் வாழும் பொழுது, இரவும் பகலும் இது என் தியானமா இருக்கும் பொழுது, இது நிலையான சந்தோஷம், நிலையான ஆசீர்வாதத்தின் வழியா இது என்னை நடத்தும். ஆமென். இதை நீங்க பழகி கொள்ளணும். இது எப்போ நம்ம பழகி கொள்ளுகிறோமோ அப்பதான் கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்ம ஒரு முதிர்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம். ஆமென். அப்பொழுதுதான் தன் காலத்தில் தன் கனியை தந்துன்னா அந்த மரம் ஆண்டவரா அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிற வரைக்கும் அந்த மரம் அந்த அந்த இடத்திலே காத்திருக்கும். ஆமென். தன் காலத்தில் தன் கனியை தந்து அந்த மரத்துல இலை இலை இல்லாமல் அந்த மரத்தை பார்க்கவே முடியாது, எப்பவுமே பச்சையா இருக்கும். அப்போ பார்க்குறவங்க சொல்லுவாங்க, இந்த மரம் எப்பவுமே பச்சையா இருக்குது, ஆனால் கனி இல்லை அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவங்க சபைக்கு போகிறாங்க, ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் ஒரு நன்மை நடக்கவே இல்லையே அப்படின்னு வெளியில் இருக்கிறவங்க நம்மளை பார்த்து சொல்லும்பொழுது நம்ம இருதயத்தில் என்ன ஆகும்னா, ஆமாம்ல, அப்படித்தான் இல்லை, ஆலயத்துக்கு தான் போகிறோம்ல, ஆனால் நம்ம ஜெபிக்கிறது ஏன் நடக்க மாட்டேங்குது? ஆமால, அவங்க சொல்கிற மாதிரிலாம் இன்னும் இந்த ஏன் சாபம் மாறல அப்படின்னா, இது ஒன்று, இதில் நம்ம நிலைத்திரல. ரெண்டாவது, இதில் நான் நேசித்து இதை வாசித்து இதை நான் நில் நான் இதில் இதில் நான் தியானமாக தான் இருக்கிறேன். இருக்கிறீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்களாம் தெரியுமா? என் கர்த்தரா கொடுக்குற அந்த ஆசீர்வாதம் வரைக்கும் அவருடைய சமூகத்தில் அவருடைய வார்த்தையில் காத்திருக்கிறவர்களாக இருப்பாங்க. அதுதான் தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிர் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பார்கள். அவர்கள் செய்வதெல்லாம் என்ன பண்ணும்? வாய்க்கும். நீங்கள் செய்வதை எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? வாய்க்க செய்வார். அப்போ நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த வார்த்தை, தாவீது சாலமோனுக்கு சொல்லும் பொழுது சொல்றாரு, நீ மோசேக்கு கொடுத்த நியாய பிரமாணத்திலும் கட்டளைகளையும் செய்ய மாத்திரம் நீ கவனமாயிரு. ஆமென். நீ சபை கட்டு, நீ சர்ச்சை கட்டு, நான் உனக்காக எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு மாத்திரம் தாவீது சொல்லல. தாவீது அழகா சாலமோனுக்கு சொல்றாரு, மகனே நீ இதன்படி மாத்திரம் செய்ய எப்படி இரு, கவனமாயிரு.
நீங்கள் ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டு பதிமூணுலாம் வாசித்தீங்கன்னா அதுக்கப்புறமா தாவீது சொல்வார், நான் எல்லாத்தையும் சிறுமையில் எல்லாத்தையும் நான் சேர்த்து வச்சுட்டு போயிட்டேன். ஆனால் நீ செய்ய வேண்டிய ஒன்று என்ன தெரியுமா? மோசேயின் நியாய பிரமாணத்தில் கர்த்தர் கொடுத்திருக்கிற கட்டளைகளை செய்ய மாத்திரம் கவனமாயிரு. ஆமென். இன்றைக்கு நீங்களும் நானும் எதை செய்ய கவனமாக இருக்க போகிறோம்? இந்த வார்த்தையின்படி, இந்த வசனத்தின்படி நம்ம செய்ய கவனமாக இருப்போம் அப்படின்னா கர்த்தர் நிலையான ஒரு ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு தருவார். ஆமென். முதலாவது நம்ம என்ன பார்த்தோம்? கர்த்தருடைய ஆலோசனையில் நிலைத்திருங்கள். ரெண்டாவது கர்த்தருடைய சமூகத்தில் நிலைத்திருங்கள். மூன்றாவது கர்த்தரின் வார்த்தையில வசனத்துல நம்ம நிலைத்திருக்கும் பொழுது நிலையான ஆசீர்வாதம். ஒருவனும் அந்த சந்தோஷத்தை நம்ம கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. ஆமென். அப்படியாப்பட்ட ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம் தெரியுமா? நான் ஜெபிச்சது நடந்தாலும் சரி, நடக்கலைனாலும் சரி, நான் எனக்கு வியாதி இருந்தாலும் சரி, வியாதி இல்லைனாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, எதுவாக இருந்தாலும், எனக்கு கஷ்டம் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, எல்லா சூழ்நிலைகளிலும் நான் என் கர்த்தருக்குள்ள நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்னு நீங்கள் இருப்பீங்கன்னா, உண்மைக்கு நான் சொல்கிறேங்க, கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நிலையான சந்தோஷத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, கர்த்தருடைய நியாயத்தையும் நீதியையும் கற்பனைகளையும் போதிக்கிற இந்த வார்த்தைகளை மாத்திரம் நிலைத்திருக்கும்படி நீங்கள் கவனமாயிருங்க. நீங்கள் அனுதினமும் இதை வாசித்துட்டு நீங்கள் போகும் பொழுது உங்களுடைய சூழ்நிலைகள் மாறும். இந்த நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே உக்காந்து நீங்கள் எந்த அளவுக்கு இந்த வேதத்தின் வசனங்களை நீங்கள் சத்தமாய் பேசி படிக்கிறீங்களோ, ஆமென், இந்த வார்த்தை உங்கள் வீட்டில் தொனிக்கணும். துதி மாத்திரம் இல்லை, சத்தமாய் கைகளை தட்டி பாடிட்டு சத்தமாக ஜெபம் பண்ணுறது மாத்திரம் இல்லை, எந்த அளவுக்கு இந்த வார்த்தைகளை உங்கள் வீடுகளில் நீங்கள் பேசுகிறீர்களோ உங்களுடைய வீட்டின் சூழ்நிலைகள் மாறும். ஆமென். உங்களுடைய வியாதியும் மாறும், கடன் பிரச்சனைகள் மாறும். நீங்கள் அதற்கு நேராய் பேச, என் வீட்டு சூழ்நிலை மாறவே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நான் என் வீடு இப்படியெல்லாம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், என் குடும்பம் இப்படியெல்லாம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், நானும் என் கணவனும் இப்படியெல்லாம் இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம், நாங்கள் குடும்பமாய் நாங்கள் பிள்ளைகளாய் இணைந்து இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை, ஆசீர்வாதமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் எங்களால் முடியலையே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கன்னா, இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்ன தெரியுமா? இந்த வார்த்தை உங்கள் வீடுகளில் இருக்கிற சுவர்களில் தொனிக்கணும். ஆமென்.
வியாதி உள்ளவர்களாய் நம்ம இருப்போம்னா, உடம்பு சரியில்லாமல் இருப்போம்னா, இந்த வார்த்தை நமக்குள்ள போகணும். மருந்து போட்டால் தண்ணி ஊற்றுனா எப்படி உள்ளே போதோ, அது போனால் நிறைய ஏகப்பட்ட சைடு எஃபெக்ட் காமிக்குது. ஆனால் இது உள்ளே போச்சுன்னா ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. ஆமீன். சைடு எஃபெக்ட் யாருக்கு தெரியுமா? உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்களுக்கு. ஆமீன். சைடு எஃபெக்ட் யாருக்கு? பிசாசுக்கு. அவன் தான், அவனுக்கு தான் பிரச்சனை. உங்களுக்கு விரோதமா எனக்கு விரோதமா எழும்புகிற மனுஷர்களுக்கு தான் பிரச்சனை வரும். எப்போ? இதை நான் தியானிக்கும் போது, இதை நான் வாசிக்கும் போது. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை, சபைக்கு வரேன், ஆராதிக்கிறேன், எல்லாமே பண்றேன், ஆனா ஏன் இன்னும் நடக்கல? பிரச்சனை உங்ககிட்டயும் என்கிட்டயும் தானே தவிர்த்து பிரச்சனை ஆண்டவர்கிட்ட இல்லை. ஆண்டவருக்கு கண்ணு இல்லையா? இதை பார்க்க மாட்டாரா? என் வியாதி இப்படி இருக்குதே, என்னை சுகப்படுத்த மாட்டாரா? நான் இவ்வளோ நாளாக கேட்டுக்கொண்டிருக்கிறேனே, எனக்கு இதை தர மாட்டாரா அப்படின்னு நான் தருவார். தன் காலத்தில் அவர் எப்போ செய்யணும்னு நினைக்கிறாரோ அப்போ செய்வார் கண்டிப்பாக. ஆமீன். அது வரைக்கும் காத்திருக்கக்கூடிய பலன் நமக்கு வேணும் அப்படின்னா இதில் நிலைத்திருக்கணும். ஆமீன். கர்த்தருடைய சமூகத்தில் நிலைத்திருக்கும் பொழுது அந்த பலன் நம்மளுக்கு வரும். கர்த்தருடைய ஆலோசனையில நம்ம நிலைத்திருக்கும் பொழுது அந்த பலன் உங்களுக்கும் எனக்கும் உண்டாகும். ஆமீன். சூழ்நிலைகள் மாறணும்னா இந்த வார்த்தைகளை நீங்க பேசுகிறது தான் நமக்கு ஆயுதம். சண்டை போடுறவங்க இப்போ போருக்கு போகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் போனோம்னா நம்மளால் ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாதே. தாவீது கூட, தாவீது கிட்ட இருந்தது ஒரு கவனம், ஒரு கல் தான். ஆனால் அது எல்லாத்த விட அவன் கிட்ட இருந்த ஒன்று கர்த்தருடைய வார்த்தை. ஏன் தெரியுமா? அவன் போ எங்கே போனாரோ, அவர் எங்கே போனாலும் ஆண்டவரே நான் போகட்டுமாப்பா கேட்பாராம். நான் இங்கே சண்டைக்கு போகிறேன், இந்த போருக்கு போகிறேன், அவங்கள என் கையில் ஒப்பு கொடுப்பீங்களா கேட்பாரு. போன்னு சொன்னாதான் போவார். போவாத அமைதியாருடானா அமைதியாக இருப்பார். இன்னைக்கு நம்ம தான் எல்லா இடத்துலையும் வரிஞ்சு கட்டின்னு போய் நிற்கிறோம் சண்டைக்கு, பிரச்சனைகளுக்கு, எல்லாத்துக்கும். கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடி ஓடி போய் நிற்கிறோம். ஆனால் கர்த்தர் விரும்புகிற காரியம் அவருடைய எந்த சூழ்நிலை உங்களுடைய எப்போ தெரியுமா நம்ம ஆலயத்துக்கு வர்றதை நிறுத்தணும்? எப்போ என் கையும் காலும் செயலிழந்து போதோ. இதை நான் சொல்றதுக்கு நீங்கள் என்ன மன்னிக்கணும். ஆனால் கர்த்தர் உணர்த்தினார் உணர்த்தின ஒரு விஷயம், எப்போ என் கையும் என் காலும் எனக்கு வராமல் போதோ, எப்போ நான் சாப்பிட்றதுக்கே ஒருத்தருடைய கையை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேனோ, எப்போ நான் என் படுக்கையிலிருந்து எழுந்துக்க கூட முடியாத ஒருத்தருடைய கை தாங்களாய் நான் எழுந்துக்க நினைக்கிறேனோ அப்போதான் நம்ம ஆலயத்தில் வராமல் இருக்கிறத நிறுத்தணுமே தவிர வேற எந்த சூழ்நிலைகளிலும் ஆலயத்துக்கு வர்றதை நம்ம நிறுத்தக்கூடாது. ஆராதனைகள் வர்றதை ஆராதனைகளுக்கு வர்றதை நம்ம தடுத்து நிறுத்த. இப்போ வேலைக்கு போகிறோம், அது வேற ஒரு விஷயம். ஆமீன். இப்போ வேலைக்கு போகிறோம், சில ஆராதனைகள் நம்மளால் கலந்து கொள்ள முடியாது. இதை கர்த்தர் பார்க்குறாரு. ஆமீன். நம்ம இருதயத்தை யார் பார்க்குறது? கர்த்தர் பார்க்குறாரு. ஆனால் வீட்டில் இருந்துனே மற்ற கார் வேலையை தவிர வேற எதுக்கும் ஆண்டவர்கிட்ட எக்ஸெப்ஷன் கிடையவே கிடையாதுங்க. வேற எதுக்குமே வேற எதுக்குமே எக்ஸெப்ஷன் கிடையாது. வேற எதுக்குமே ஆண்டவர் உங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டார். ஆலயத்துக்கு வராமல் இருக்கிறதுக்கும், ஆராதனைகளை கலந்து கொள்றதுக்கும், கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறதுக்கும் வேற எதுக்குமே நம்மளுக்கு வேற எதுக்குமே எக்ஸெப்ஷன் கிடையாது. வேற எதுக்குமே உங்களுக்கு மன்னிப்பு கிடையாது. அப்போது வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா வேலையை தவிர்த்து வேற எந்த ஒரு விஷயத்துக்கு என் ஆண்டவரை விட்டுட்டு, என் ஆண்டவர் கொடுக்க வேண்டிய நேரத்தை விட்டுட்டு, என் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய ஆலயத்துக்கு வர வேண்டிய நேரத்தை விட்டுட்டு நான் போறணும். நீங்களும் நானும் கர்த்தருக்கு கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆண்டவர் சொல்றாரு, துன்மார்க்கனா இருக்கிறானா இருக்கட்டும், அநியாயம் செய்கிறவன் செய்யட்டும், நீ செய்யாதன்னு சொல்லல. அவரு என்ன சொல்றாரு? அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அப்புறம் அசுத்தம் உள்ளவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், அப்புறம் நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யணும். நீங்க கர்த்தருக்குள்ளாய் நன்னா நல்லா இருக்கிறீங்கன்னா இன்னும் அதிகமா நல்லா இருக்கணும், இன்னும் அதிகமா முதிர்ச்சி அடையணும் ஆண்டவருக்குள்ளாக. அப்புறம் பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் போதும் ஆண்டவரே, வார வாரம் ஆலயத்துக்கு வந்துடுறேன், டெய்லி ஜெபம் பண்றேன், டெய்லி பைபிள் படிக்கிறேன், இதுக்கு பேர் பரிசுத்தம் கிடையாது. இது பரிசுத்தமா இருக்கிறதுக்கு ஒரு வழி, அவ்வளவுதான். இன்னும் அதிகமாய் நான் ஆண்டவருக்குள்ள பரிசுத்தமா இருக்க என்ன வழியோ கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து அந்த காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஆமென். அடுத்தது, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய செய்கைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. ஆமென். கர்த்தர் ராஜாதி ராஜாவாய் குதிரையின் மேல வரும்போது அவருடைய வருகையினப்போ அவ் நம்ம என்ன இங்க பண்றோமோ அதுக்கான பலன் அவரோட கூட வரும். ஆமென் சொல்ல மாட்டீங்களே? ஆமென்.
அதனால அநியாயம் செய்கிறோமா, தாராளமாக இன்னும் அநியாயம் செய்யுங்க. பாவம் செய்கிறோமா, பாவம் செய்யுங்க. பரிசுத்தம் உள்ளவர்களா இருக்கிறீர்களா, இன்னும் பரிசுத்தமாகுங்க. நன்மை செய்கிறீங்களா, இன்னும் அதிகமாக நன்மை செய்யுங்க. கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறீங்களா, இன்னும் அதிகமாக காத்திருங்க. கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கிறீங்களா, இன்னும் அதிகமாக பிரியப்படுங்க. கர்த்தருடைய ஆளு ஆராதனைகள்ல அதிகமாய் பிரயாசப்படுறீங்களா, இன்னும் அதிகமாய் பிரயாசப்படுங்க. ஏன்னா கர்த்தர் நமக்கு அளிக்கிற பலன் அவரோடு கூட வருகிறது. ஆமென், ஆமென். நான் இந்த வார்த்தைகளை நீங்கள் யோசித்து, இந்த வார்த்தைகளை ஜெபித்து, இந்த வார்த்தைகளுக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணுங்க, பெற்றுக்கொள்ளணும். அப்போ முதலாவது காரியம், கர்த்தருடைய ஆலோசனையில் நிலைத்திருங்க, கர்த்தருடைய சமூகத்தில் நிலைத்திருங்க, கர்த்தருடைய வார்த்தையில வசனத்துல நீங்க நிலைத்திருக்கும் பொழுது நிலையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவீங்க. ஆமென். அத்திமரம் துளிர்விடாம போனாலும், திராட்சை செடி தன் பலனையே கொடுக்காம போனாலும், ஆடுக மந்தையில பலனை கொடுக்காம போனாலும், நானும் நீங்களும் எப்படி இருக்கணும்? கர்த்தருக்குள்ள எப்பவும் சந்தோஷமா இருங்க. நம்மளை சுத்தில பிரச்சனை இருக்காத இருக்கும்னா இருக்கதான் செய்யும். நம்ம யாரும் பரலோகத்துல வாழல. ஆமென். பரலோகத்துல வாழல, பிரச்சனை இருக்கும் தான், வியாதி இருக்கும் தான், எல்லாமே இருக்கும் தான். ஆனா இதை எப்போ நம்ம மேற்கொள்வோம்னா, நான் எப்போ என் ஆண்டவருக்குள்ளாய் சந்தோஷமா இருக்கிறேனோ அப்பொழுது மாத்திரமே இதை நம்மளால என்ன பண்ண முடியும், மேற்கொள்ள முடியும். அது அந்த கா சுற்றி இருக்கிற பிரச்சனைகளையே நம்ம பார்த்து கொண்டிருப்போம் அப்படின்னா இதில் நம்மளால நிலைத்திருக்க முடியாது. நிலையான ஆசீர்வாதத்தை நம்மளால என்ன பண்ண முடியாது, பெற்றுக்கொள்ள முடியவே முடியாது. அதனால் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளோ சூழ்நிலைகள் உங்களையும் என்னையும் சூழ்ந்து இருந்தாலும், நீங்களும் நானும் நோக்கி பார்க்க வேண்டிய ஒரே ஒருத்தர் ஆண்டவர் மாத்திரம்தான். சந்தோஷமாக இருந்துருங்க. உங்களுக்கு அந்த வைராக்கியம் வேணுங்க. அந்த ஜெபம் இன்னிலிருந்து நம்ம செய்யணும். ஆண்டவரே, நீங்கள் எது செஞ்சாலும், நான் ஜெபிச்சது நடந்தாலும் சரி நடக்கலைனாலும் பரவாயில்ல, எனக்கு நீங்கள் தர வேண்டியது தந்தாலும் ஓகே, தரலைனாலும் பரவாயில்ல, ஆனால் உங்களுக்குள்ள நான் எப்பொழுது எப்படி இருப்பேன்னா சந்தோஷமாக இருப்பேன். இதுக்கு பேர் தான் நிலையான ஆசீர்வாதம். அதனால் இதை இதை மாத்திரம் யோசித்து தினந்தோறும் ஜெபிங்க, இதில் நிலைத்திருங்க. கர்த்தர் உங்களையும் எங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.